நம்ம இந்தியாவிலேயே தனித்து விடப்பட்ட ஒரு மாநிலமாக manipur இன்னைக்கு வரைக்கும் விளங்கிட்டு வருது. அந்த மாநிலத்தில் எப்போ கலவரம் வரும், எப்போ அமைதி திரும்பும், எப்போ மனிதர்கள்லாம் உயிரோடு இருப்பாங்க, சுட்டு தள்ளுவாங்க அப்படின்னு அச்சம் தரக்கூடிய மாநிலமாக manipur இருக்குது. manipur இருக்குதுன்றதை விட manipur கவர்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா கலவரம் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்குமே இது நார்மலாக தான் போயிட்டு இருக்கு, நார்மலாக தான் போயிட்டு இருக்குன்னு நார்மலைஸ் பண்ணுறாங்களே தவிர அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்காக எந்தவித நடவடிக்கை எடுக்க கிடையாது அப்படிங்கிறதான் இங்கே நாம் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. அந்த வகையில் இப்போ போன வருஷத்தை ஒப்பிட்டா இப்போ சமீப மாதங்களாக manipur இயல்பு நிலைக்கு திரும்பிட்டு வருது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது தான் இப்போ திரும்பவும் கலவரம் வெடிக்க ஆரம்பிச்சிருக்குது. அதுலயும் குறிப்பா மாணவர்கள் மேல துப்பாக்கி சூடு நடத்துறது, கண்ணீர் புகை கொண்டு வீசுறது அப்படின்னு கலவரங்கள் வெடிக்க தொடங்கி இருக்குது. சமீபத்தில் ஆயுதமேந்திய குழுக்கள் ஒரு குழுவை தாக்கி இருக்கிறாங்க. அந்த குழுவில் 11 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. ஸோ இந்த தாக்குதலுக்கு நீதி கேட்டும் அமைதியை நிலைநாட்ட கோரியும் மாணவர்கள் மத்தியில போராட்டம் வெடிக்க ஆரம்பிச்சிருக்குது. குறிப்பா manipur பல்கலைக்கழக மாணவர்கள் அமைதி பேரணியை இரவும் பகலுமா நடத்திட்டு இருக்காங்க. அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து manipur மக்களும் அந்த பேரணியில கலந்துக்கிறாங்க. ஸோ இதை தொடர்ந்து manipur பல்கலைக்கழக மாணவர்கள் நேற்று ஆளுநர் மாளிகையை நோக்கி பேரணி போயிட்டு இருந்தாங்க. அப்போதான் அங்க மாணவர்களை கலைக்கிறதுக்காக கண்ணீர் புகை குண்டுகளை வீசியிருக்கிறாங்க. இதனால ரெண்டு தரப்பினருக்கு மத்தியில மோதல் ஏற்பட்டிருக்கு. இந்த மோதல்ல 40க்கும் மேற்பட்ட மாணவர்கள் காயமடைந்திருக்கிறாங்க அப்படின்ற செய்தியை பார்க்க முடிஞ்சது. அவர்கள் எல்லாமே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு செய்தியை பார்க்க முடிஞ்சது. இந்த போராட்டம் மற்றும் கலவரத்தை தொடர்ந்து அங்க 4 நாட்களுக்கு செல்போன் மற்றும் வைஃபை சேவைகளை நிறுத்தி வைக்க சொல்லி ஆளுநர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறாரு. ஸோ இந்த செயல்பாட்டுக்காக தான் பலரும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஒடுக்குமுறையை கையாண்ட காவல்துறையை கண்டிக்காம அந்த விஷயம் வெளியவே தெரியக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக நீங்க பொய்யான தகவல் பரப்பப்படும் அப்படிங்கிற ஒரு சின்ன காரணத்தை சொல்லி இணைய சேவையை முடக்குறீங்க. இப்படி இணைய சேவையை முடக்கிட்டா இங்க இருக்கிற பாதிக்கப்பட்ட மக்களோட செய்திகள் எப்படி வெளியே போகும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இது manipur ல தொடர்கதையாக தான் மாறிட்டு வருது அப்படிங்கிறத பாக்குறோம். ஆர்டிகல் 370 நீக்கும் போது ஜம்மு காஷ்மீர்ல எப்படி எல்லா தலைவர்களும் வீட்டை சிறைப்படுத்தி அங்க மக்கள் அனுபவிக்கிற துயரங்களை வெளிக்கொண்டு வர விடாம இன்டர்நெட் சேவைகளை பல மாசம் முடக்கி வச்சிருந்தாங்க. அப்படியெல்லாம் பண்ணி பண்ணி முடங்கி போன ஒரு சூழலையே இப்போ நார்மலைஸ் பண்ணி பாத்தீங்களா இப்போ நாங்கள் சட்டமன்ற தேர்தலே நடத்த போறோம் அப்படிங்கிற அளவுக்கு bjp வந்து நின்றுருக்காங்க. அந்த அடக்குமுறையையும் ஒடுக்குமுறையும் தான் இப்போ manipur லயும் எப்பெல்லாம் நினைக்கிறாங்களோ அப்பெல்லாம் கையாண்டுட்டு வராங்க. உண்மையாலுமே பதற்றத்தையும் பொய் செய்திகளையும் தவிர்க்கணும் அப்படின்னா இவங்க இன்டர்நெட் சேவையை நிப்பாட்டுறதை விட்டுட்டு ஒரேடியா எப்படி கலவரத்தை நிறுத்தலாம், ஆயுதங்களை எல்லாம் திருடிட்டு போயிருக்கிறாங்களே அது எப்படி எல்லாம் வாங்கலாம் அப்படின்னு அரசு யோசிக்கணும். ஆனா நம்ம ஆரம்பத்தொட்டு பார்த்துட்டே இருக்கிறோம், இந்த கலவரத்துக்கு அரசு தான் முக்கியமான காரணம், குறிப்பா முதலமைச்சர் biren singh தான் முக்கியமான காரணம் அப்படிங்கிறத பாக்குறோம். ஸோ இதை தடுக்கிறதுக்காக மாநில அரசும் ஒன்றும் செய்யல, ஒன்றிய அரசும் ஒன்றும் செய்யல. ஸோ இந்த போராட்டத்தின் போது ஒரு வீடியோ வைரலா ஷேர் ஆகிட்டு இருந்துச்சு. அதாவது காவலர்கள் மாணவர்களை தாக்குறதை பார்த்துட்டு கொந்தளிச்சு போன மக்கள் அங்க ஒரு மோடி பேனர் இருந்திருக்கு, அதை மேலே ஏறி கிழிச்சு தள்ளி இருக்கிறாங்க. இந்த வீடியோ படு பயங்கரமா ஷேர் ஆகிட்டு இருக்குது. மோடி நினைச்சிருந்தா நல்லா பேச்சுவார்த்தை நடத்தி என்ன வேணாலும் பண்ணிருக்க முடியும். ஆனா இது வரைக்கும் அந்த manipur பக்கம் எட்டியே பார்க்காம நிலைமையை கண்டுக்காம வெளியூர்ல சுத்திட்டு இருக்கிறாரு. மோடி ரஷ்யாவுக்கு போனா அங்க ரஷ்யா உக்ரைன் போடவே நின்றோம் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாம் பீலா விட்டுட்டு இருக்காங்க. ஆனா உங்க சொந்த நாட்டை திரும்பி பாருங்க, அங்க manipur எரிஞ்சிட்டு இருக்குது அப்படிங்கிறதா நாம சுட்டி காட்டக்கூடிய விஷயமா இருக்குது. சோ இந்த கொந்தளிப்பு தான் இப்போ பேனர் கிழிக்கிற அளவுக்கு வந்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். சோ இதை தொடர்ந்து இன்னொரு வீடியோ வைரலா ஷேர் ஆகிட்டு இருந்துச்சு. அதாவது மாணவர்கள் மேல இப்படி காவலர்கள் தாக்குதல் நடத்துறாங்க இல்லையா, அதை எதிர்க்கும் விதமா ஒரு பெண்மணி போலீஸ்காரர்கள் முன்னாடி வந்துட்டு என்ன நீங்க சுட்டு தள்ளுங்க, ஏன் மாணவர்களை காயப்படுத்துறீங்க, நீங்க தாக்கணும்னு நினைச்சீங்கன்னா என்ன தாக்குங்க அப்படின்னு சொல்லி தைரியமா பேசியிருக்கிறாங்க. அந்த வீடியோவும் வைரலா ஷேர் ஆகிட்டு வருது. ஆக அரச பயங்கரவாதத்தை பொறுக்க முடியாம மக்களே முன் வந்து இப்படி தானா தைரியமா போராடுறது அப்படிங்கிறது அந்த மாநில அரசு காவல்துறையை வச்சுக்கிட்டோம் ராணுவத்தை வச்சுக்கிட்டோம் மக்களை அவங்க எந்த அளவுக்கு துன்புறுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் காட்டுது. இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நடிகர் Prakash Raj அவர்கள் பிரதமரே நீங்க எங்க இருக்கீங்க அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருக்காரு. இந்த கேள்வி தான் நம்ம போராட்டம் எப்ப வெடிச்சதோ அப்பையிலிருந்து நம்ம கேட்டுட்டு வரோம். ஆனா அவரு உக்ரைனுக்கு போறாரு, ரஷ்யாவுக்கு போறாரு, போலாண்டுக்கு போறாரு, எங்கெங்கேயோ போறாரு. ஆனா சொந்த நாட்டுல இருக்கிற மணிப்பூரை பார்க்க வர மாட்டாரு அப்படிங்கறதான் நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயமா இருக்குது. இதுல எல்லாத்தையும் புரிய வரக்கூடிய விஷயம் என்னன்னா, பிரதமர் மோடி மேல எல்லாரும் அதிருப்தியில் இருக்கிறாங்க, கடும் கொந்தளிப்பில் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம முன்னாடி சொன்ன எல்லா விஷயங்களும் காட்டுது. சோ இந்த கோபத்தை பார்த்தாவது ஒரு பேச்சுக்காவது பிரதமரை manipur பக்கம் எட்டி பாப்பாரா அப்படிங்கிற கேள்வி எழுது. எத்தனை எத்தனையோ பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, எத்தனையோ தேவாலயங்கள் எரிக்கப்பட்டிருக்குது, பலருக்கும் வீடு இல்லாம தவிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்ப எல்லாம் வந்து பார்க்காத மோடி இப்போ ஒரு 11 பேர் செத்து போனதுக்காக வந்து பாப்பாரு அப்படின்ற கேள்வியும் எழுது. இப்போ மாணவர்கள் மேல தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. பங்களாதேஷில் நடக்கிற தாக்குதல்களுக்காக கொதிக்கிற இந்தியர்கள் மணிப்பூர்லயும் அதே மக்கள் தான் தாக்கப்படுறாங்க. ஆனா அதை யாரும் கேட்க மாட்டாங்க. manipur கலவரம் அப்படிங்கிறது ரொம்ப நார்மலைஸான விஷயமா பார்க்கப்படுது. அங்க இப்படிதான் சண்டை நடக்கும், சாதாரணமா துப்பாக்கி சூடுலாம் நடத்துவாங்க அப்படிங்கிற விஷயம் இந்திய நாட்டு மக்கள் மத்தியில ரொம்ப நார்மலைஸ் ஆகப்பட்டிருக்குது. ஸோ இந்த நிலைமையெல்லாம் ஒழியணும்னா அங்க ராணுவம் மற்றும் காவல்துறை ஆதிக்கம் குறைக்கப்பட வேண்டும். பிரதமர் மோடியும் இதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பா இருக்கிற உள்துறை அமைச்சரான அமித்ஷாவும் கலந்து பேசி இதுக்கு ஒரு முடிவு கட்டத்துக்கு ஒரு பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படிங்கிறதான் குறைஞ்சபட்ச ஆசையா இருக்குது. ஆனா நாங்க மக்களை தான் கொலை செய்வோமே தவிர அமைதிக்காகலாம் யோசிக்க மாட்டோம் அப்படிங்கிற விஷயத்தை தான் மோடியும் அமித்ஷாவும் உணர்த்திட்டே இருக்கிறாங்க. இதே நிலைமை நீடிச்சுன்னா manipur கலவரம் பக்கத்து மாநிலங்களுக்கு மாறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. இதை தான் பல்வேறு நபர்கள் சுட்டி காட்டிட்டே இருக்கிறாங்க. இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு அவங்க செயல்படுறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கே வெளிச்சம். என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் நான் பொறுத்து வந்து பார்க்கலாம்.